ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ONCE MORE குக்கிங்கில் காலிஃப்ளவர் குழம்பு செய்ய போகிறோம். அது தண்ணியில் வந்து உப்பு போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா வந்துடும். இப்போ நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம மிளகாத்தூள் போட்டுட்டோம். ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி மல்லித்தூள், ம் மல்லித்தூள் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். சோம்பு கொஞ்சம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். இப்போ சட்டி காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். பட்டை, ஒரு கிராம்பு அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வதக்கிட்டோம். இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், அதனால் போட்டு இதே சிம்லேயே வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி, உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வத வணங்கும். போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கணும் தக்காளி. இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டோம். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு வதக்கியிருக்கோன்னு, அதே மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா போட்டுடலாம். மசாலா போட்டு வதக்கிறப்ப நம்ம சிம்மில் தான் வச்சு வதக்கணும். இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டோம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதையும் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். குழம்பு கெட்டியாக வேணால் ஒரு அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வேணாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவர் போட்டுடலாம். ஏன்னா காலிஃப்ளவர் வந்து சீக்கிரம் வெந்து போயிடும் இல்லைங்களா. அப்போ ரெண்டு மூணு கொதி நல்லா வந்தோடனே நம்ம காலிஃப்ளவர் போட்டலாம். ஏன்னா தேங்காய் வேறு போடணும் இல்லையா, அதனால அதனால் ரெண்டு மூணு கொதி கொதிக்கட்டும். தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிட்டோம், சரிங்களா. இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் குழம்புல போட்டுடலாம்.
இப்போ ரெண்டு மூணு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவரை போட்டுடலாம். நல்லா கறி குழம்பு மாதிரி இருக்கும். இப்போ பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம தேங்காய் போட்டுடலாம். இதை நீங்கள் வந்து இட்லிக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, காலிஃப்ளவர் குழம்பு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கடைசியில் இந்த கொத்தமல்லி தழை தூவி விட்டுலாம். இப்போ காலிஃப்ளவர் குழம்பு ரெடி.